சார் வணக்கம் சார். சார், பாகிஸ்தான் தொடர்ந்து மறுத்து வருகிறது, இந்த தீவிரவாத தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை, தேவையில்லாம எங்க மேல பழி போடாதீங்க, வேணா விசாரணைக்கு நாங்கள் தயார், நடுநிலையான நேர்மையான விசாரணைக்கு எப்படி பாக்குறீங்க?
இது வந்து நம்ம பெருசாக பேசுறதுக்கு எனக்கு யோசனையாக இருக்கு. பல கேள்விகள் இருக்குது. சைனா வந்து அருணாச்சல பிரதேசத்துலேருந்து வந்து ராணுவ வீரர்கள்லாம் கொண்டுட்டு போனாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ இந்த வேகம் இல்லையே, சீனர்கள் வெளியே போகணும், சீனாவோட உறவு துண்டிக்கப்பட்டது, இது அதெல்லாம் ஒன்றுமே சொல்லி சீனா வந்து இங்கே உள்ளே வந்தது மாத்திரம், இராணுவ வீரர்கள் கொண்டது மாத்திரம் இல்லாமல் இதெல்லாம் கட்டி கொடியெல்லாம் ஏற்றி இது எங்களுடைய பகுதின்னு டிக்ளேர் பண்ணி மேப்பில் போட்டாங்க. சீனர்கள் வெளியேற வேண்டும், சீனாவோட உறவு துண்டிக்கப்பட்டது ஒன்றுமே சொல்லு. நீ என்ன சொன்ன? காஷ்மீரில் நாங்கள் வந்த பிறகு அமைதி திரும்பி விட்டது, அமைதி பூங்காவாக இருக்கிறது, சுற்றுலா பயணிகள் இனிமேல் சுதந்திரமாக போகலாம் எல்லாம் சொன்ன. புல்வாமா தாக்குதலுடைய இரண்டாவது புல்வாமா 2 அவ்வளோதான். இப்போ மாத்திரம் உடனே தூதரகத்தை முறிக்கப்பட்டது. இது சைனா கிட்ட அப்ப ஏன் விட்ட? சைனா பண்ணா ரைட்டா? ஏன்னா இதை வச்சு ஒரு மத கலவரத்தை உண்டாக்க. நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்தேன், தேர்தல் முடியறதுக்குள்ளார மத கலவரங்கள், இன கலவரங்கள், இது ஒரு பெரிய தலைவர் ஒருத்தர் சாவறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. வக்ஃபு போர்டு இது பண்ணாங்க, அதை வச்சு ஒரு மத கலவரத்தை உண்டாக்கலாம்னு ட்ரை பண்ணாங்க. உச்ச நீதிமன்றம் அதை ஒரு வழி பண்ணிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியல. சரி, அவங்களுக்கு கை வந்த கலை புல்வாமா 2. ஒரு சின்ன கேள்வி கேட்குறேங்க, சுற்றுலா பயணிகளை சுட்டு கொண்டதுன்றதை வந்து ஒரு பஸ் விழுந்து கூட நிறைய பேர் செத்து போயிருக்கிறாங்க. அதாவது அதெல்லாம் அந்த இதில் நடக்கிற இது. அது அந்த ஒரு சுற்றுலா பயணிகளை சுட்டு கொண்ட பிறகு நீங்கள் என்ன ஆக்ஷன் எடுத்து என்ன பிரயோஜனம்? ஒருவேளை அந்த சுற்றுலா பயணிகளை உயிரோட பிடிச்சிருந்தான்னு வச்சுக்கோங்க, இவங்களுக்கு இவங்க உயிருக்கு பாதுகாப்பு வேணும்னா நான் சொல்கிறவங்கள நான் விடுதலை பண்ணு, நான் சொல்கிற இதை கேளு அப்படின்னு சொல்லி அவன் இது பண்ணிருக்கலாம். சுட்டு கொன்னப்புறம் என்ன இருக்குதுங்க? தீவிரவாதியை சுட்டு கொல்லுவானா? என்ன பிரயோஜனம்?
அவங்கள பிடிச்சானா மோடியிடம் போய் சொல்லுன்னு எச்சரிக்கை கொடுத்தானா. கூட்டிகிட்டு பிடிச்சிட்டு போயிட்டு இருந்தாக்க 10 பேரை பிடிச்சிட்டு போயிருந்தாக்கா இன்னைக்கு மிரட்டி இருக்கலாங்களே. 20 பேர் விடணும்னு நினைச்சிருந்தாக்கா நான் சொல்றதை கேளுன்னு மிரட்டி இருக்கலாம். எவ்வளவு தூரத்துக்கு இழுத்துட்டு போயிருக்கு, கொண்டுட்டு போயிட்டான், முடிஞ்சு போச்சு. தீவிரவாதி அப்படியா பண்ணுவான்? சொல்லுங்க, யோசிச்சு பார்த்து சொல்லுங்க. அவ்வளவுதான் கேள்வி. நாங்க எல்லா சேனல்லையும் சொல்லியிருக்கோம். மணிப்பூர்ல இருந்தாங்க, எய்ட்ஸ் சம்பந்தமான இது ஆய்வுகள், இன்ஸ்பெக்ஷன், அந்த மணிப்பூர் ஸ்டேட்ல எப்படி அந்த எய்ட்ஸ் சம்பந்தமான தடுப்புகள்லாம் எப்படிலாம் நடக்குதுன்னு சொல்லி மத்திய அரசுக்கு நான் அறிக்கை கொடுக்கணும். அதுக்காக என்ன அனுப்புறாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து மகாராஷ்டிராவில் வந்து அதிகாரிகள் வந்து அவங்க இது இன்ஸ்பெக்ட் பண்ணாங்க. நாங்கள் எனக்கு வந்து மணிப்பூர் போட்டிருந்தாங்க. என்னுடைய கூட என்னுடைய சக அதிகாரி வந்து உஷாங்கிற ஒரு பெண் வந்தாங்க. நாங்கள் 2 பேரும் போயிருந்தோம். அப்போ ஐக்கிய குஜரால் வந்து பிரைம் மினிஸ்டர், அவர் மணிப்பூருக்கு வர்றாரு. மணிப்பூர் பந்துன்னு அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சிட்டா நாங்கள் வந்து Manipur guest house, government guest ஹவுஸில் தங்கியிருக்கோம். எங்கள் 2 பேர்த்தையும் கூட்டிகிட்டு போய் ஒரு ப்ரைவேட் ஹோட்டலில் தங்கி வச்சிட்டாங்க. ஏங்கான்னா அங்கே தீவிரவாதம் ரொம்ப ஜாஸ்தி, அதிகம் போடோ அது மாதிரி நிறைய இருக்காங்க. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் உங்கள் மாதிரி வெளியூர்ல இருந்து வந்தவங்க வந்து இவங்களெல்லாம் அவங்க வந்து கடத்திக்கிட்டு போயிடுவாங்க. கடத்திக்கிட்டு போய் உங்களை உயிரோட விடணும்னாக்கா இவ்வளோ கொடுன்னு கேட்பாங்க, இதை இதை பண்ணுன்னுவாங்க, நிபந்தனைகள்லாம் விதிப்பாங்க. அதனால தான் உங்களுக்கு தான் நாங்கள் உள்ளூர் மக்களை பற்றி நாங்கள் கவலைப்பட மாட்டோம், அவங்கள ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி வர்றவங்களை வந்து பிடிச்சிக்கிட்டு போயிட்டா, பிணைய கைதிகளை பிடிச்சிக்கிட்டு போயிட்டாக்கா சொன்னதை கேட்கலன்னா சுட்டு கொண்டுன்னு சொல்லி மிரட்ட முடியும். அதனால தான் உங்களுக்கு பாதுகாப்பு. 2 நாள் ஆர்மி பாதுகாப்பில் இருக்கும். 4 கீழே வந்து 2 டேங்க் நிற்கிது. டேங்கி படை எங்களுக்கு இன்னைக்கு நான் நினச்சி நினச்சி கௌரவ இதாக ஒரு டேங்கி படை என்னுடைய பாதுகாப்பில் இருந்தவன் நான் ஃபோட்டோலாம் வச்சிருக்கேன். டேங்கு படை 2 டேங்கு நிறுத்திட்டாங்க. எங்கள் விங்கில் வந்து அந்த அந்த காரிடரில் ஒரு 15 ஆர்மி ஆஃபீஸர்ஸு, ரூமுக்குள்ளாரே 2 பேர், அவங்களுக்கு 2 லேடி ஆர்மி ஆஃபீஸர். ஆனால் சுகமான சாப்பாடு, சுகமான கவனிப்பு 2 நாள். அப்புறம் அவங்க பத்திரமா கொண்டு போய் ஏர்போர்ட்டை ஏற்றிட்டு தான் மறுவளப்பு தாங்க இன்ஸ்பெக்ஷன் அப்புறம் வச்சுக்கணும் துரத்தி விட்டோம் இருக்கும். இதுதான் வந்து தீவிரவாத தாக்குதலில் வந்து எடுக்கக்கூடியது. இந்த தீவிரவாத தாக்குதலை கொண்டு விட்டாங்க. பிணைய கைதியாக பிடிச்சிருந்தாக்கா அர்த்தம் இருக்குது, வேணுங்கிறத அவன் சாதிச்சிருக்க முடியும். கொண்டுட்டு போறவன் எப்படி தீவிரவாதி எப்படி கொல்லுவான்? இது வழிப்பறி கொள்ள மாதிரி தான் இருக்குது.
சுற்றுலா பயணிகளை கொண்டு போட்டு அவங்க பாக்கெட்டில் இருக்கிறத எடுத்துட்டு போன மாதிரி இல்லை. ஒரு லட்சியத்துக்காக போராடுற ஒரு தீவிரவாதி இப்படி அவங்க வந்து பிணைய கைதியாக பிடிக்காம கொண்டு போட்டா போவான்? இதெல்லாம் தான் கேள்விகள். சரி, உடனே அமெரிக்க ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி இங்கே வந்திருக்கிறார். அமெரிக்கா வந்து நம்மளை வந்து இந்தியர்களை எல்லாம் நாடு கடத்தி இருக்குது. வரிகள் போட்டு வரிகளை அதிகப்படுத்தி நம்ம பொருளாதாரத்தை அடிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரியான சூழ்நிலையில அமெரிக்க துணை ஜனாதிபதி வந்து இருக்கும்போது மோடி இங்கே உட்காந்து அவர்கிட்ட பேசுறதை விட்டுட்டு எந்த நேரத்தில் எதுக்கு அரேபியாவுக்கு போனார்? என்ன மீட்டிங்கு போனார்? உடனே திரும்பி வந்துட்டார். ஏதோ அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதோ சொல்ல போறாரு, அந்த காஷ்மீர் மக்கள்கிட்ட பேச போறாருன்னு பார்த்தா பீகார்ல போய் எனக்கு ஓட்டு போடுங்க. பார்த்தீங்களா இல்லையா? அவங்க டிவிலேயே காட்டு. இதெல்லாம் பார்க்கும்போது தெரியுது பேக் ஃபயர் ஆயிடுச்சு. புல்வாமா எப்படி 4 நாள் கழிச்சு அர்னாப் கோஸ்வாமி பேசுகிற அந்த டேப்பெல்லாம் வெளியில வந்து பாஜகவை உருவாக்கணும் இதுன்றது வெளியாகி அர்னாப் கோஸ்வாமி உள்ள போட்டு இப்போதான் வெளியே விட்டாங்க, ஜெயிலில் போட்டாங்க. வெளியில வந்தார். வெளியில வந்து ஒரு 2 மாதம் ஆகுது. உடனே அடுத்து அதே புல்வாமா இன்னொன்று. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம என்னத்தை சொல்றோம்? அந்த அவங்க சொல்லிட்டாங்க, இம்ரான்கான் வந்து என்னைக்கு பாகிஸ்தானுக்கு வந்து ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு உள்ள வந்தாரோ, அரசியலுக்கு வந்தாரோ, அன்னையிலிருந்து பாகிஸ்தான் நமக்கு இந்த பாஜகவுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாகவே இல்லை. ஏன்னா இம்ரான்கான் வந்து ஒரு கிரிக்கெட் பிளேயர், ஸ்போர்ட்ஸ்மேன் வந்து எப்பவும் ஜெயிக்கிறதுக்கு தான் ஆடுவான். என்ன காசு கொடுத்தாலும் தோக்க மாட்டான். அவனுடைய கேப்டன்சியில் நான் ஜெயிக்கணும்னு தான் நினைப்பான். அந்த மாதிரி இம்ரான்கான் வந்து ஒரு கிரிக்கெட் பிளேயர். அவங்க எலெக்ஷன் நடக்கும்போது மோடி இங்கே சொல்றாரு, பாகிஸ்தான் எங்கள் மீது படையெடுப்பதற்கு எல்லாம் ஏற்பாடுகள் செய்து கொண்டு நாங்கள் விட மாட்டோம்னு பேசுறாரு. இம்ரான்கான் கிட்ட கேட்குறாங்க, இந்தியாவில் எலெக்ஷன் வந்ததுன்னா அந்த கட்சி இப்படி தான் பேசும், நாங்கள் படையெடுத்து வர்றோம், எங்ககிட்டயும் அணுகுண்டு இருக்குது, அவங்ககிட்டயும் அணுகுண்டு இருக்குது, போட்டால் என்ன ஆகும்னு ரெண்டு நாட்டுக்கும் தெரியும், சும்மா இந்த கதையெல்லாம் விட்டுக்கணும், அவர் எலெக்ஷனுக்காக பேசுறதுக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பெடுத்துக்க முடியாது. இம்ரான்கான் இருந்தவர்களும் மோடியால் வந்து பாகிஸ்தான் போராடுதுன்னு சொல்லவே முடியல, அவரால் வரமாட்டாங்க. அவர் சைனாவை வந்து ராணுவ வீரர்களை கொண்டது மாத்திரம் இல்லாம நாட்டையே பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? What is your role? அங்கேயும் வந்து சைனாவோட உறவுகள் கட்டு, இனிமேல் நீங்க நான் ஒன்றா இருக்க முடியாது ஏன் சொல்லல? ஏன்னாங்க முஸ்லீம் இல்லை. இது நான் தான் சொன்னேனுங்களே, ஒரு இனக்கலவரம் ஒரு மத கலவரம் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு இது வந்து இன்னைக்கு நாளையோடு நிற்க போறது இல்லை. 29ஆம் வருஷம் நாடாளுமன்ற தேர்தல் வர்ற வரல இந்த போராட்டங்கள் நடந்துக்கிட்டு தான். ஆனால் இந்த இது பிசுபசு போச்சு. அவங்க கூட்டம் மாத்திரம் தான் கத்திக்கிட்டு உட்காந்துட்டு ஊர் பூரா எல்லாத்தையும் எல்லா இடங்கள்லையும் கேட்க ஆரம்பிச்சு.
ம்.
இன்னைக்கு மாட்டிக்கிட்டாரு. புல்வாமா இப்படி பேக் ஃபயர் ஆச்சா? புல்வாமாவில் தேர்தல் இது இன்னும் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஆதி காலத்திலிருந்து அவங்க இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது, கலைஞர் சீஃப் மினிஸ்டராக இருக்காங்க. ஜெயலலிதாவும் அத்வானியும் கூட்டணி. அன்னைக்கு சாயந்தரம் கூட்டணி டிக்ளேர் பண்ணி அன்னைக்கு கோயம்புத்தூர்ல மீட்டிங் போட போகிறாங்க. சாயந்தரம் 6-7 மணிக்கு மீட்டிங் போட போகிறாங்க. காலையில் 11 மணிக்கு கோயம்புத்தூர்ல 13 இடங்களில் வெடிகுண்டு வெடிக்குது. 20-30 பேர் சாகுறாங்க. அத்வானிக்கு வைக்கப்பட்ட வெடிகுண்டு. ரஜினி வந்து சொன்னார், நம்ம ஏமாந்து இது போயிடாதீங்க, இதை நம்பி ஜெயலலிதா ஓட்டு போடாதீங்கன்னா ரஜினி மாதிரி ஆட்கள்லாம் கூட பேசுறாங்க. அப்போ அன்னைக்கு இருந்த இதுல வந்து ஒரு அனுதாபம் வந்து ஜெயலலிதா வெற்றி. அன்னையிலேருந்தே இது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு என்ன தெரியும். அதே மாதிரிதான் காந்தியை கொல்லும் போது கோட்சே தன் பேர்ல இஸ்மாயில்னு பச்சை குத்தி வச்சுக்கிட்டான். ஏன்னா தன்னை கொன்னுடுவாங்க. கொன்னப்புறம் பார்த்தாக்கா அவங்க கையில் இஸ்மாயில் இருக்கும், அவன் முஸ்லீம்னு சொல்லி முஸ்லீம் தான் கொன்னான்னு சொல்லி டிக்ளேர் பண்ணி இந்து முஸ்லீம் கலவரத்தை அன்னைக்கு 1948 கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணாங்க. நடக்கல. அன்னைக்கு இருந்த வைஸ்ராயா இருந்த லார்ட் மவுண்ட் பேட்டன் கிளீனாக டிக்ளேர் பண்ணார். 5-6 மணிக்கு நடந்துடுச்சு. 1 hour கழிச்சு அவர் ரேடியோவில் அனௌன்ஸ் பண்ணுறாரு, Gandhi was shot dead by Hindu Iyengar Nathuram Godse. கிளீனாக பேரை சொன்னார், ஹிந்து ஐயங்கார் நாதுராம் கோட்சே அப்படின்னு. ஒன்றும் பண்ண முடியும் இல்லாட்டி அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய மத கலவரத்துக்கு ஏற்பாடு பண்ணாங்க. கோட்சே உயிரோட தன்னை பிடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. அப்படியே பிடிச்சிட்டாங்க. சுட்டு முடிச்ச உடனே துப்பாக்கியோட பிடிச்சிட்டாங்க. அவன் என்ன நினைச்சான்னா தன்னை அடிச்சு கொண்டு விடுவாங்க, இந்த இஸ்மாயிலுங்கிறத வச்சுட்டு முஸ்லீம் தான் கொண்டாங்கன்னு சொல்லி கலவரம் உண்டாகுது. இது இன்னைக்கு நேரத்தில் அன்னையிலேருந்தே சனாதனம் இப்படிதான் தோத்துக்கிட்டு இருக்கு. அதைத்தான் சொல்ல வர. இந்த துர்பாக்கிய சம்பவத்துல உயிரிழந்த அந்த சுற்றுலா பயணிகளுடைய குடும்பத்துக்கு நம்ம அனுதாபங்களை தெரிவிக்கணும். அதே மாதிரி புல்வாமா 1 தாக்குதலில் உயிரிழந்த அநியாயமா உயிரிழந்த அந்த இராணுவ வீரர்களுக்கு நம்ம அனுதாபங்களை தெரிவிச்சோம். இன்னும் எத்தனை இழப்புகள் நம்ம பார்க்க வேண்டியிருக்கும் தேர்தல். அந்த தேர்தல் முடிகிறவரையும் இன்னும் இது மாதிரி காட்சிகள் எவ்வளோ நடக்கும் போகுதுன்னு நமக்கு தெரியும்.
ம். மோடி அவர்கள் நான் யாரா இருந்தாலும் விட மாட்டேன் அப்படின்னு போய் பீகார்ல போய் பேசுறாரு.
எங்க போய் பேசுறது?
பீகார்ல.
காஷ்மீர் எங்க இருக்குது, பீகார் எங்க இருக்குது? எனக்கு புஷ் ஞாபகம் தான் வரும். அங்கேயும் அதே தான் நடந்தது. ட்வின் டவர்ஸ் இதாச்சு, கொண்டு பிளேன் இது பண்ணிச்சு, ஞாபகம் இருக்குது. எப்போ நடந்தது தெரியுமில்ல? அது காலையில் 8 மணிக்கு நடக்குது. காலையில் 8 மணிக்கு அமெரிக்காவில் எவனும் ஒருத்தன் ஒரு ஈக்காக்கா இருக்காதாங்க. மக்களே இல்லாத நேரத்தில் அந்த டவர்ஸ் இடிக்கிறாங்க. உயிர் சேதமே கிடையாது. 2 டவர் கீழே உழுவுது, உயிர் சேதமே இல்லை. இராணுவ தலைமையகமான பென்டகன் இருக்குது, அதுல ஒரு பிளேன் உழுவுது. எங்க போய் உழுவுதுன்னா அந்த தலைமையகத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற அந்த பழைய கட்டடத்துல உழுவுல, புதுசா கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த சாரமெல்லாம் கட்டி அந்த இடத்துல போய் உழுவுது. யாருக்கும் ஒரு பயமுறுத்தலை உருவாக்குனாங்க. அதை வச்சுக்கிட்டு இதுக்கு காரணம் வந்து பின் லேடன் தான் காரணம்னு சொல்லி ஈராக் மேலே படை எடுத்துட்டு போயிட்டாங்க. ஈராக்கில் படை எடுக்கிறதுக்கு இது ஒரு காரணங்களை காட்டினாங்க. 13.5னு ஒரு படத்தை எடுத்து விட்டாங்க. எப்படி புஷ் தான் இதுக்கு காரணங்கிறது வந்து ஆதாரபூர்வமாக எடுத்து போட்டாங்க. புஷ் அந்த தடவை தோத்துருக்கணும். அவருடைய தம்பியோ அண்ணனோ தம்பியோ புளோரிடா மாநிலத்தில் கவர்னர் அந்த இடத்துல தான் அவர் தப்பி பொழைச்சார். இல்லாட்டி அந்த எலெக்ஷனில் தோத்து. அதே தான் அந்த ஊர் ஜனங்கிட்ட போய் அனைத்து கட்சி கூட்டம் நடத்துறாங்க, அங்கே போய் உட்கார வேணும். பீகார்ல போய் யாரையும் விட மாட்டேன், என்ன புரியலையே. எலெக்ஷன் பேசுறாங்க, ஓட்டு போடுது. இதுதான் தேசபக்தியா? இதை நம்பி தான் உன்னை நம்பி உங்கள்கிட்ட நாட்டை கொடுத்துருக்கீங்க. நீ என்னென்ன பண்றதா இருக்கீங்க பண்ணுங்க. உங்களை எல்லாம் பார்த்தா தான் வருத்தமா இருக்கு. நான் கிழவன், நான் போய் சேர்ந்துட்டேன். இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட இந்த நாட்டை விட்டு போறோம், எங்களை மன்னிச்சிருங்க, அவ்வளவுதான் நான் சொல்ல.
இந்தியா சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து செஞ்சிருக்கு, அவங்க சிம்லா ஒப்பந்தத்தை ரத்து செய்யறாங்க. இது மாதிரி பெரிய அதிரடி நடவடிக்கைகள்லாம் இருக்கு.
சிம்லா இது சிந்து நதியை நிறுத்திடுவீங்களா? பார்த்துருக்கீங்களா சிந்து நதியை?
இல்ல நிறுத்தினாலும் 10% தான் நிறுத்த முடியுமா?
சிந்து நதியை பார்த்துருக்கீங்களா? இப்போ கங்கை மாதிரி 4 பங்கு பெருசுங்க. ஃபெரோஷியஸ் ரிவர், தடுக்க முடியாது. அவ்வளோ இல்லைங்க, அமைதியாக ஓடுற காவேரிங்க. பங்காரப்பா என்ன சொன்னார் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது கர்நாடகாவில்? Until Kannambadi dam fills and spills, not even a single drop of water will be given to Tamil Nadu அப்படின்னாரு. கண்ணம்பாடி அணை ரொம்பி வழிந்தால் ஒழிய தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க மாட்டேன்னு இந்த சாயந்தரம் 5 மணிக்கு வீர முழக்கம் இடுறார் பெங்களூர்ல. 6 மணிக்கு மழை பெய்யும், உங்க வீட்டு எங்க வீட்டு மழை. கண்ணம்பாடி ரொம்பி இவங்க மூடி வச்சிருக்காங்க, ஏன்னா திறக்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டாங்க, இந்த ஆள் சொல்லிவிட்டாரு, மூடி வச்சுக்கிட்டாங்க. கண்ணம்பாடி டேம் ரொம்பி மாண்டியாவெல்லாம் உள்ளே போய் பயிர் பச்சைகள்லாம் அழிய போய் மக்கள்லாம் சாகிற நிலைமை போனோன்னு இந்த ஆள் பயந்து போய் திறந்து விட்டார். வெறும் கண்ணம்பாடி டேம் மாத்திரம் இல்லை, கபினி டேமு, வேகவதி டேம் எல்லாத்தையும் திறந்து விடணும்னு தான் சொன்னாங்க. இயற்கையை நீங்கள் தடுக்க முடியாது, இயற்கையை நீங்கள் தடுக்க முடியாது. அது ஒவ்வொன்றும் நீங்கள் காஷ்மீர் போனீங்கன்னா, பஸ்ஸில் போனீங்கன்னா தெரியும், இந்த ஜீலம் நதி உற்பத்தி ஆகிற இடம் பிரமா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க. ஒரு பெரிய இது, இந்த கட்டட சைஸில் இருக்கும், ஒரு தொட்டி மாதிரி இருக்கும். அதுக்குள்ளார அப்படியே பளிங்கு மாதிரி தண்ணி, தெள்ள தெளிவாக தர தெரியும். கோல்டு ஃபிஷ்ஷு, தங்க மீன்கள் இவ்வளோ இவ்வளோ பெருசு, அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும். நவனிகால்னு பேர் அந்த இடத்துக்கு. அங்கே போய் நின்றுட்டு நான் சொல்லிட்டேன், இங்கேயே என்ன விட்டுருங்க, நான் இந்த தண்ணியை பார்த்துக்கிட்டே நான் செத்து போயிடுறேன். அவ்வளோ அமைதியாக இருக்குதுங்க அந்த தண்ணி. மேலே வந்த உடனே அந்த ஒரு கால்வாய், ஒரு இந்த கட்டட காலத்துக்கு ஒரு கால்வாய் அப்படி இருக்குது. அந்த இடத்துல வெளியே வருது தண்ணி. அதுக்கப்புறம் நீங்கள் அங்கே நிற்க முடியாது, அந்த தண்ணி அடிச்சு தூக்கிட்டு போயிடும். 100 மைலுக்கு அந்த பக்கம் தான் போயிடுது, அந்த ஸ்பீடில் போயிடுது. குளத்தை பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை.
மேலே வரும்போது அந்த தண்ணீருடைய வேகம் அவ்வளோ ஸ்பீடு. வீட கட்டமைப்பையில் ஒரு அணை கிடையாது. நீங்க எப்படி தண்ணியை நிறுத்த முடியாது? நிறுத்தின நீ என்ன ஆவ? குஜராத்தை சேர்த்து உள்ள போயிடும். சும்மா வாய்ச்ச விடால விட்டுட்டு இதெல்லாம் வந்து இவ்வளோ ஆக்ஷன் எடுத்துட்டாரோ, பாகிஸ்தானிகளை வெளியே அனுப்பிச்சிட்டாரோ. ஏப்பா அந்த சீனாக்காரனை ஏன் வெளியே அனுப்பல? தீவிரவாதிகளை இன்னைக்கு வரலும் பிடிக்கல. 4 நாள் ஆச்சு. இன்னைக்கு வரலும் எவன்னு தெரியல. லஷ்கர் தொய்பா எல்லாம் யாரை கேட்டாலும் நான் இல்லை. அந்த வெளியுறவுத்துறை அமைச்சர், பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் இது அவங்களே நடத்துனது, எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு தெளிவாக சொல்றேன். இன்னைக்கு வரலும் அதுக்கப்புறம் மோடி எங்கே போனார்னு யாருக்கும் தெரியும். அமித்ஷா எங்கேயும்
ஏவுகணை சோதனை எல்லாம் நடத்துறாங்க,
ஏவுகணை எல்லாம் நடத்தி எந்த நாட்டு மேல படையெடுத்தாங்க சொல்லுங்க பாருங்க.
பலத்தை காட்டணும்ல.
வச்சிருக்கோம்னு சொல்லி பயமுறுத்திக்கிட்டு இருக்கிற மோடி துப்பாக்கி வச்சிருக்கலாம், சுட தெரியுமா உங்களுக்கு? அதான் கேள்வி. உலக மகா யுத்தங்கள் 2 நடந்ததுங்க, மிகப்பெரிய யுத்தங்கள் 2. ரெண்டுலையுமே பாதிக்கப்படாத நாடுகள் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று இந்தியா, இன்னொன்று சைனா. அதனால தான் நமக்கு யுத்தங்களை பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாது. அதனால தான் யார் வந்தாலும் சைனா பார் வந்து உள்ளே வந்தபோது அவன் 2000 மைல் உள்ளே வர்ற வர்றன்னு நமக்கு ஒன்றுமே தெரியும். அதுக்கப்புறம் பாகிஸ்தான் ஒரு தடவை தோக்கடிச்சோம், இல்லைன்னு சொல்லுவோம். லாகூர் வரல பிடிச்சோம். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நடந்தது. பாம்பேல வந்து தீவிரவாத தாக்குதல் நடந்தோடனே மன்மோகன் சிங் உடனே பத்திரிகையாளர்களை சந்திச்சாருங்க. அந்த உள்துறை அமைச்சர் வந்து ராஜினாமா பண்ணிட்டார். இன்னைக்கு வரலும் அமித்ஷா ஒன்றும் வாயை திறக்கல. அவங்கள வேண்டியதெல்லாம் இப்போ எலெக்ஷன் பதவி, அவ்வளோதான். அதுக்கு எதை வேணாலும் செய்வாங்கங்கிறது இது ஒரு உதாரணம்.
சார் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டது ரொம்ப நன்றி சார்.